பாருங்கள் IdimurasuTv, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விபத்து ஏற்படும் முன் பள்ளத்தை சரி பண்ணுமா நெடுஞ்சாலைத்துறை? கரூர் மாவட்டம் கிருஷ்ணாராயபுரம் வட்டம் கட்டாரிப்பட்டியில் மாநில நெடுஞ்சாலைத்துறை சாலையில் மழை பெய்ததனால் சாலையில் படுபள்ளமாக உள்ளது. விபத்து ஏற்படும் முன் நெடுஞ்சாலைத்துறை கண்டு கொண்ட நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள்.